பிரித்தானியாவில் நடக்கும் இளையராஜாவின் முதல் சிம்பொனி, பிரபலங்கள் வாழ்த்து. திரை இசை வாயிலாக உலகமெங்கும் கோடான கோடி ரசிகர்களை கொண்டுள்ள இசைஞானி இளையராஜா இந்திய இசையுலகில் சுமார் ஐம்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக இசையமைப்பாளராக வலம் வருகின்றார். திருமணங்கள், விழாக்கள், கல்லூரி விழா என எந்த விழாவாக இருந்தாலும் இளையராஜாவின் பாடல்கள் தான் அதிகமாக இடம் பிடித்திருக்கும். இவரின் மெல்லிசை பாடல்களை கேட்டுவிட்டு தூங்கும் ரசிகர்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். நீண்ட தூரம் வாகனத்தில் பயணம் மேற்கொள்பவர்கள் இவரின் பாடல்களைத்தான் அதிகளவு கேட்டுக்கொண்டே செல்வார்கள். ஏனெனில் அப்போது தான் பயண களைப்பு தெரியாது என்கின்றனர். வீடுகளில் பெண்களும் இவரது பாடல்களை சற்றே முணுமுணுக்கின்றார்கள். இவரது மயக்கும் இசையால் உருவான பாடல்களை கேட்க இனிமையாகவும் தாளாட்டும் வகையிலும் இருக்கும். அந்த அளவு இசையால் ரசிகர்களின் மனதை கட்டி போட்டிருக்கும் இசைஞானி இளையராஜாவின் பாடல்கள் இல்லாத இடங்களே என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய பாடல்கள் பல இடங்களில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. தமிழ் சினிமாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தேவராஜ் மோகன் இயக்கத்தில் வெளியான அன்னக்கிளி படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் இளையராஜா. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்துள்ளது மட்டுமல்லாமல் பாடல்களும் பாடியுள்ளார். அது மட்டுமன்றி பிரம்மாண்ட முறையில் பல மேடை இசை நிகழ்ச்சிகளையும் இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலும் அரங்கேற்றியிருக்கின்றார். மறைந்த பின்னணி பாடகர் எஸ் பி பியுடன் இருவரும் மேடையில் இணைந்து பாடிய பாடல்களே அதிகம் எனலாம். இசைஞானி இளையராஜாவும் மறைந்த பின்னணி பாடகர் எஸ் பி பியும் நெருங்கிய நண்பர்கள் என்பதை நாம் யாரும் அறிவோம். இளையராஜாவின் இசையில் எஸ் பி பி பாடி வெளிவந்த பல பாடல்கள் மாபெரும் வெற்றியை கண்டுள்ளது. அது மட்டுமன்றி இளையராஜா நடத்திய பல மேடை கச்சேரிகளில் எஸ் பி பி பல பாடல்களை பாடியும் இருக்கின்றார். அப்படி ஒரு முறை நடைபெற்ற ஒரு கச்சேரியில் பாடிக்கொண்டிருந்த பாடகர் எஸ் பி பியை இளையராஜா கிண்டலடிக்கும் விதமாக செயல் ஒன்றை செய்கின்றார். இதனை அறிந்த இளையராஜா எஸ் பி பியை ஜாலியாக அடிக்கும் வீடியோ இணையத்தில் பரவலாகியது. நெருங்கிய நண்பர்களாக இருக்கும் அனைவரும் ஒருவரையொருவர் எப்படி சண்டை போட்டுக் கொள்கின்றார்களோ அப்படித்தான் இந்த வீடியோவிலும் எஸ் பி பி மற்றும் இளையராஜா நமக்கு தெரிகின்றார்கள். இளையராஜா எந்த அளவுக்கு பிரபலமானவரோ அந்த அளவுக்கு இவர் பேசும் வார்த்தைகள் அடிக்கடி பரபரப்பையும் சர்ச்சையும் ஏற்படுத்தி தலைப்பு செய்திகளாக மாறிவிடும். இளையராஜா பேச்சு பற்றி பலரும் கருத்து கூறி வந்தாலும் அவருடைய இசை பலருடைய மனதில் வலிகளை வருடும் மயிலிறகாக இருக்கின்றது என்பது மறுப்பதற்கில்லை. சமீபத்தில் இவரது இசையில் வெளியான விடுதலை இரண்டு திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
இவர் தனது வெலியன்ட் எனும் தலைப்பில் தனது முதல் சிம்பொனியை இயற்றியிருக்கின்றார். இது மார்ச் மாதம் எட்டாம் திகதி பிரித்தானியாவிலுள்ள அப்போலோ அரங்கத்தில் நேரடி நிகழ்ச்சியாக அரங்கேற்கப்பட உள்ளது. ஒரு சிம்பொனியை உருவாக்குவதற்காக பலர் பல வருடங்களாக தவித்துக் கொண்டிருக்கையில் இசைஞானி இளையராஜா முப்பத்தி ஐந்து நாட்களில் உருவாக்கியது பெரிய அளவில் பேசப்பட்டு வருகின்றது. இசை மூச்சான இளையராஜாவின் கணக்கற்ற சாதனைகளில் சிம்பொனி சாதனை ஒரு மணிமகுடம் என திகழ பல பிரபலங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் முதலமைச்சர் ஸ்டாலின், திருமாவளவன், அண்ணாமலை, எல் முருகன், கமல்ஹாசன், நடிகர் சிவகார்த்திகேயன் ஆகியோர் இளையராஜாவை நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இவரது இந்த இசை நிகழ்ச்சி மாபெரும் வெற்றியை கண்ட அனைவரின் வாழ்த்துக்களை சேர்த்துக் கொள்வோம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.